Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்கினா என்ன பலன் கிடைக்குமோ அதற்கு மேலான பலன்கள் நாம் வேற இரு பொருட்கள், அதுவும் வெள்ளை நிறத்தாலான பொருட்கள், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னு சொல்லலாம், மகாலட்சுமிக்கு நிகரான பொருள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெண்டு பொருள் நாம் அந்த அன்னைக்கு வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபடுறதுனால செல்வ செழிப்பும் தங்கம் வாங்குறதுக்கான யோகமும் உண்டாகும். சரி, அது என்ன ரெண்டு வெள்ளை பொருள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. பொதுவாக அட்சய திருதி நாள் பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமான நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி இந்த பொருட்களை நம்ம வாங்கினோன்னா நம்ம வீட்டில் நிறைய செல்வம் சேரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா அக்ஷயா அப்படின்னா அல்ல அல்ல குறையாதது. அதுக்கப்புறம் திருதியை அப்படின்னா மூன்றாவது அப்படின்னு அர்த்தம். அதாவது அமாவாசை நாளும் பூரணை நாளையும் அடுத்து வரும் மூணாவது திதி திருதியை. அதனால இந்த ஒரு நாளில் வாங்கும் எந்த ஒரு பொருளுமே செழிப்பையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் தர்றதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கினோன்னா தொடர்ந்து வீட்டில் செல்வ வளம் பெருகும், நிறைய தங்கம் வாங்குற யோகம் கிடைக்கும். அதனால மக்கள் வந்து நிறைய தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தங்கம் வாங்கினாதான் நமக்கு தங்கம் சேரும், தங்கம் வாங்குற யோகம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு ஒன்று இருந்தாலும் மகாலட்சுமி வசியம் உள்ள பொருள், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருள், மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற பொருள், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளை பொருட்கள் ரொம்பவும் முக்கியமானது. அதனால் நீங்கள் தங்கம் வாங்க முடியலைனாலும் இந்த ரெண்டு வெள்ளை பொருட்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வழிபாட்டில் வச்சு வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்வ செழிப்பு ஏற்படும். ஏன்னா இந்த ரெண்டு வெள்ளை பொருளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கான பொருள். அதுவும் அட்சய திருதிய நாளில் வாங்குறது ரொம்பவும் விசேஷமானது, சிறப்பானதும் கூட. மகாலட்சுமியோட கடாட்சம் பெற்ற பொருள் அது. சரி, அந்த ரெண்டு வெள்ளை பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தங்கம் வாங்கினாலுமே இந்த ரெண்டு வெள்ளை பொருட்கள் வாங்குறது மிகவும் சிறப்பு. தங்கம் வாங்க முடியலை அப்படின்னாலும் இந்த ரெண்டு பொருட்களை மட்டும் வாங்கி வச்சாலே போதும். சரி, இப்போ அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய பொருள். நீங்கள் கல்லுப்பை அட்சய திருதி அன்னைக்கு தான் நீங்கள் போய் வாங்கணும். அன்னைக்கு போய் நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபடணும். மகாலட்சுமி கிட்ட வச்சு வழிபடுறதுனால உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இந்த கல்லுப்பு வாங்கி நாம் சேர்க்கும் போது சில தவறுகள் பண்ணுறோம். அந்த தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு அன்றைய தினம் அப்படி பண்ணாதீங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது லட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த உப்பை சமையலறையில் உப்பு ஜாடியில் எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் உப்பு இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து தண்ணி மாதிரி குறை கரைய தொடங்கும். வீட்டில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களோட மனசு வந்து எப்போ பார்த்தாலும் அழுத்தத்தோடையே இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கசப்பான சம்பவங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஒரு வீட்டில் உப்பு ஜாடி உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பு வந்து தண்ணி விட்டு நீத்து போய் இருக்கவே கூடாது. அந்த உப்புல இருந்து தண்ணீர் வந்து கசிந்து கொண்டே இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து நிச்சயமாக பண விரயம் வந்து ஏற்படும். பணம் வந்து தண்ணி மாதிரி செலவாயிட்டே இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பு வந்து தண்ணீர் விடாமல் நீர்த்து போகாமல் பார்த்துக்கோங்க. பொதுவாக மண்ணால் செய்யப்பட்ட குடுவையில் உப்பு வைக்கிறது ரொம்பவே நல்லது. தண்ணீர் விட்டு நீர்த்து போகாது. அப்படி இல்லைன்னா உப்பு ஜாடியில் போட்டு வைக்கலாம். எப் இல்லை எப்படி போட்டு வ போட்டு வச்சாலுமே உப்பு ஜாடியிலேருந்து தண்ணி வருது அப்படின்னா உப்பில் கசிகிற தண்ணீரை உறிஞ்சுறதுக்காக ஏதாவது ஒரு குறிப்பை வந்து நீங்கள் வந்து பின்பற்றலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு குறிப்பு சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒரு குறிப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதாவது உப்பு ஜாடியில் வந்து முதல்ல வந்து கொஞ்சமாக பச்சரிசியை தூவிக்கோங்க. உப்பு போடுறதுக்கு முன்னாடி, அதாவது உப்பு ஜாடி காலியாக இருக்கும்போதே பச்சரிசியை தூவிட்டு அது மேலே நீங்கள் வந்து உப்பை வந்து கொட்டி வைக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா பச்சரிசிக்கு பதிலாக சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு கூட சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அது மேலே உப்பை போட்டு வைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சீக்கிரத்தில் உப்பு வந்து நீர்த்து போகாது, தண்ணீர் விட்டும் போகாது, வீட்டில் பண கஷ்டம் வராது. உங்கள் வீட்டில் உப்பு நீர்த்து போய் பிரச்சனை நீர்த்து போகிற பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த குறிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மகாலட்சுமி தாயார் உப்புல இருந்து தண்ணீராக கரைஞ்சி வெளியேறது வெளியேறுற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பணமும் தண்ணீராக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. இப்படி அட்சய திருதி அன்னைக்கு காலையில் நேரத்தில் பூஜை செய்யறது பூ பூஜை பண்ணுறதுக்கு முந்தைய நாளே உப்பு வாங்கி வச்சுருங்க. அந்த உப்பு வாங்கி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அட்சய திருதி அன்னைக்கும் காலையில் போய் கட்டாயம் கல்லுப்பு வாங்கணும். அடுத்து நீங்கள் ரெண்டாவது வாங்க வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வெள்ளை நிறத்தாலான பொருள் தான், மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பொருள், மகாலட்சுமி கடாட்சம் நிற நிறைந்த பொருள். அந்த பொருளை நீங்கள் அட்சய திருதி அட்சய திருதி அன்னைக்கு கட்டாயம் நீங்கள் வாங்கணும். அதாவது மல்லிகை பூவில் பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் உள்ள புதுசாக உள்ள பூ. நீங்கள் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கிற பூவெல்லாம் வாங்கக்கூடாது, புதுசாக உள்ள மல்லிகைப்பூ. இதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு கண்டிப்பாக வழிபடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருட்களை வந்து முந்தைய நாளே வாங்கி வச்சுருவாங்க. அது வந்து தவறு கிடையாது. ஆனால் அந்த நாளில் நீங்கள் வந்து பணம் கொடுத்து பூவை வாங்குறது ரொம்ப நல்லது. நம்ம கையில் வாங்கும்போது அது வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் தங்கம் வாங்க முடியலை அப்படின்னாலும் இந்த ரெண்டு முக்கியமான வெள்ளை பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் வாங்கினாலே போதும்.
தங்கம் வாங்கின பலனுக்கு சமமாக உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியோட கடாட்சமும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். இந்த வருஷம் அட்சய திருதியை எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும், என்ன தானமாக கொடுக்கணும், என்னென்ன தானம் கொடுத்தா என்னென்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த அவங்களுக்கும் இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏதாவது க ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.